Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம் வசனம் 60. அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே ஸ்தேவானுடைய வாழ்க்கை குறித்து பார்க்கிறோம். ஸ்தேவான் ஒரு மிகப்பெரிய தீமையை அவர் அனுபவித்தார். அப்படி அவர் அனுபவித்தவர் எதிரிக்கு பாவம் வந்துவிடக்கூடாது, எதிரிகளுக்கு பாவம் சேர்ந்துவிடக்கூடாது என்று இவர் நினைத்து அங்கே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இவருக்கு விரோதமாக சபை எழும்பினது, இவருக்கு விரோதமாக மக்கள் எழும்பினார்கள், இவருக்கு விரோதமாக கூட்டம் கூடினார்கள். இவரோ சபைக்கு ஆதரவாக இருந்தார். சபை ஸ்தாபிப்பதில், சபை கட்டுவதில் மூலமாக இருந்தார். சவுலோ சபை இடிப்பதிலேயும் சபைக்கு துன்பப்படுத்துவதிலும் முதன்மையாக இருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் இந்த உபத்திரவ நாட்களில் ஸ்தேவானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரணம் வருகிறதை பார்க்கிறோம். முதல் இரத்த சாட்சியாக ஸ்தேவான் மரிக்கும்படியான ஒரு சூழல் ஏற்படுகிறது. அது மரிக்கும்படியான சூழல் என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்றால், அவரை கொலை செய்யும்படியாக விரும்புகிறார்கள். அப்படி கொலை செய்ய விரும்புகிற பொழுது அவரை எல்லோரும் கல்லெடுத்து அடிக்கிறார்கள். கல்லெடுத்து எடுத்து அடிக்கிறாங்க. கல்லெடுத்து அடிக்கிற பொழுது அவர் அணு அணுவாக வேதனை வந்தது. அணு அணுவாக துன்புறுத்தப்பட்டார். அணு அணுவாக வேதனைப்பட்டார். அணு அணுவாக காயங்கள் ஏற்பட்டது. ஒருத்தனை கழுத்தை கட் பண்ணிட்டா ஒரு செகண்டில் உயிர் போயிடும், பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் இயேசு கிறிஸ்துவும் அப்படி தான். அவர் சிலுவையில் தொங்குகிற பொழுது அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அவரை குத்துனாங்க, ரத்தம் வந்துச்சு, ரத்தமும் தண்ணீரும் வந்தது. அவருக்கு ஒவ்வொரு சற்று ரத்தமாய் போனது, காயங்கள் பட்டது. அப்படி ரொம்ப வேதனைப்பட்டு அவர் மரித்தார். அது சிலுவை மரணம் என்பது ரோமர்கள் கொண்டு வந்த ஒரு கொடூரமான மரணமாய் காணப்படுகிறது. இங்கே கல்லெறிந்து கொள்வது என்பது மிக கொடூரமான ஒரு கொலை, ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு கொலைன்னு பார்க்குறோம். இதை நம்ம எப்படி விவரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கொடூரமான ஒரு கல் எடுத்து அடிப்பாங்க, திரும்ப அதே இடத்துல கல் போடும், காயம் உண்டாயிடும், திரும்ப அங்கேயே கல் எடுப்பாங்க. காயத்து மேலே கல் அடிச்சா எப்படி இருக்கும், இன்னும் வலிக்கும், அதுக்கு இன்னும் கல் வலிக்கும். ஆகவே நான்கு புறத்திலும் இருந்து அவருக்கு கல்லடிப்பட்டது. நான்கு புறத்திலும் இருந்து அவர் வாதிக்கப்பட்டார். நான்கு புறத்திலும் இருந்து வேதனைகள் கற்களினால் வந்தது. அந்த கல்லடியெல்லாம் வாங்கி கொண்டார். கல்லடியெல்லாம் வாங்கி கொண்டார். ஆண்டவரே என்னை கைவிட்டீங்களேன்னு சொல்லி ஜெபிக்கலை. ஆண்டவரே இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கலை. மாறாக அவர் எப்படி ஜெபிக்கிறாராம், முழங்கால் படியிட்டு. அந்த மரண தருவாயில கூட இவர் முழங்கால் படியிட்டாராம். அதை படிக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்மளாம் நல்லா இருக்கிறோம், சொகுசாக இருக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா இருக்கிறோம், ஆண்டு நல்ல ஜீவனை கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி ஜெபம் வந்து சேரில் உட்காந்துட்டு காலாடிலாம் ஜெபிக்கிறாங்க, சேரில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுலாம் ஜெபிக்கிறாங்க. ஆனால் இங்கே ஸ்தேவான் முழங்கால் படியிட்டு, சில பேரும் அப்படி உட்காந்துட்டு ஜெபிப்பாங்க. வாலிப பிள்ளைகள், வயசானவங்க பரவாயில்ல, ஆனால் வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்துட்டு காலை ஆட்டி கொண்டு ஜெபிக்கிற ஒரு நிர்விசாரமான ஜெபத்தை பார்க்கிறோம். தேவன் பரிசுத்தமுள்ளவர், அவர் பரலோகத்துக்கு ராஜா, வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் பெற்றவர். அவருக்கு முன்னால் ஜெபிப்பது என்பது மிகவும் பயபக்தியோடு ஜெபிக்கணும். இங்கே ஸ்தேவான் முழங்கால் படியிட்டு என்ன ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, என் மேலே கல் யாரெல்லாம் எறிகிறாங்களோ, என் மேலே கல் யாரெல்லாம் எடுத்து போடுறாங்களோ அவர்கள் மீது இந்த பாவத்தை சுமத்தாதிரும், தண்டனை அவங்களுக்கு வேணாம் ஆண்டவரே என்று சொல்லி பரிந்து பேசுகிறார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய குணம் பாருங்கள். இந்த குணம்லாம் நமக்கு வருமானா தெரியவே தெரியாது. அவ்வளோ பெரிய குணம் இவங்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த காரியத்தை விட்டு நீங்கள் அவங்கள விளக்குங்க, இந்த பாவத்தை அவங்க மேலே சுமத்தாதீங்க, எனக்கு அவங்க அடிப்பட்டது என்னோட போயிடட்டும், இதனால் அவங்க மேலே பாதிக்கப்படக்கூடாது, என்னால் அவங்க பாதிக்கப்படக்கூடாது, என்னால் அவங்க ரட்சிப்பு போயிடக்கூடாது, என்னால் அவங்க பரலோகத்தை வருவதை நின்று விடக்கூடாது என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். சத்தம் போட்டு சொல்றார், ஆண்டவரே வேண்டாம் வேண்டாம், அவங்கள விட்டுருங்க. அவங்க கல் எடுத்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. கல் எடுத்து அடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருந்தார். ரெண்டும் சைமல்டேனியஸாக ஒரே முறை நடந்துச்சு, ஒரே டைமில் நடந்துச்சு. அவங்க அடிச்சுட்டே இருக்கிறாங்க, பேசிகிட்டே இருக்கிறார், பேசிக்கிட்டே இருக்க, ஜெபிச்சுட்டே இருக்கிறார், பிரார்த்தனை பண்ணி கொண்டே இருக்கிறார், கெஞ்சி மன்றாடி கொண்டே இருக்கிறார். அடிக்க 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 அணு அணுவாக அணு அணுவாக சேர்த்து நித்திரை அடைந்தார், ஜீவனை விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். உயிர் போய்விட்டது. பரிந்து பேசுகிற அல்லது எதிராளி கூட நரகம் போயிடக்கூடாது என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. எதிராளி அவன் இருக்கலாம், ஆனால் நரகத்துக்கு போயிட வேண்டாம் ஆண்டவரே, அவன் பரலோகத்துக்கு எப்படியாச்சும் வரணும், என்னால் அவன் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவனை தண்டனை கொடுத்துடாதீங்க, அவனை தண்டிச்சிடாதீங்க. நிலா சில பேர் பார்த்தா சூனிய ஜெபம் பண்ணுவாங்க, அவனை அடிச்சிருங்க, கொன்றுங்க ஆண்டவரே, ஒன்றெல்லாம் போகட்டும், பஸ்ஸில் போனால் விழுந்துடட்டும், பைக்கில் போனால் விழுந்து சாகட்டும் அப்படிலாம் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஸ்தேவான் அவன் அவர்களுக்காக பரிந்து பேச, அதை வேணாம் ஆண்டவரே, ஏன் என்ன அவங்க அடிக்கிறதுனால அவங்களுக்கு பாவம் வந்துடக்கூடாது, அவங்க சந்ததி கெட்டு போயிடக்கூடாது என்று சொல்லி அவன் பரிந்து பேசின ஜெபத்தை பார்க்கிறோம். நாம் எத்தனை பேருக்கு அப்படி பரிந்து பேசுகிறோம் என்பது மிக முக்கியம். கல்லடி பட்டுக்கொண்டே அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அதுதான் மிகப்பெரிய. நம்மளை யாராவது வந்து கன்னத்தில் அறைய வந்தாங்கன்னா அவங்களுக்காக ஜெபிப்பது முடியுமா? அப்படித்தான் ஸ்தேவான் ஜெபித்தார். இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட குணாதிசயம் பெற்றுக்கொள்வோம். தீமைக்கு நன்மை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரமுடன் ஸ்தேவானின் குணம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. நாங்களும் எங்களை விரோதிக்கிறவர்களுக்காக ஜெபிக்க, மன்றாடி ஜெபிக்க, சத்தமிட்டு ஜெபிக்க, முழங்கால் படியிட்டு ஜெபிக்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களோட கரத்தில் தாழ்த்து பிரமேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.